அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேற்றும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடைய வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த வீடு கட்டக்குள்ளே நம்ம ஒரு ஒரு ரூமும் அமைக்க வேண்டிய அடிகள் சொல்கிறேன். அந்த அடிகள் அவங்கள வாழ வைக்கும். கண்டிப்பாக அது வீடு கட்டக்குள்ளே அந்த அடிகள் படி தான் வீடை கட்டணும். மனையடி சாஸ்திரத்தை பார்த்து கட்டினீங்கன்னா அற்புத பலன்களை அந்த வீடு கொடுக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்கிறேன், கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ வீடுக்கு கட்டக்குள்ளே ஆறு அடி நன்மை ஏற்படுத்தும், எட்டு அடி ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கும், பத்து அடி பால் சோறும் வசதியான வாழ்க்கையும் உண்டு, பதினாறு அடி நிறைந்த செல்வம் உண்டு, பதினேழு அடி அரசனை போல் வாழ்க்கையை ஏற்படுத்தும், இருபது அடி மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் குறையில்லாமல் கொடுக்கும், இருபத்தோரு அடி நன்மையை ஏற்படுத்தும், இருபத்தி ஆறு அடி இந்திரனை போல வாழ வைக்கும், இருபத்தி ஏழு அடி வளமான செல்வத்தை கொடுக்கும், இருபத்தி எட்டு அடி ஐஸ்வர்யத்துடன் வாழ்க்கையை வாழ வைக்கும், இருபத்தி ஒம்பது அடி சுற்றத்தாருடன் வசதியான வாழ்க்கையை வாழ வைக்கும், முப்பது அடி லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், முப்பத்தொரு அடி நன்மையை கொடுக்கும், முப்பத்தி மூணு அடி நன்மையை கொடுக்கும், முப்பத்தி ஆறு அடி அரசு அந்தஸ்தோடு வாழ வைக்கும், முப்பத்தி ஏழு அடி வளமான வாழ்க்கையும் மகிழ்ச்சிக்கு குறையில்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தும், நாற்பத்தோரு அடி குபேரனை போல் வாழ வைக்கும், நாற்பத்தி ரெண்டு அடி லட்சுமி கடாசுடன் வாழ்க்கையை வாழ வைக்கும், ஐம்பது அடி சிறப்பான நன்மை உண்டு, வசதியான வாழ்க்கை உண்டு, ஐம்பத்தி நாலு அடி சிறப்பான லாபமும் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும், அறுபத்தாறு அடி புத்திர பாக்கியத்தை கொடுக்கும், அறுபத்தெட்டு அடி அளவில்லா செல்வத்தை கொடுத்து வளர்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தும், எழுபத்தோரு அடி கணவன் மனைவியிடையும் பிள்ளைகளிடத்தையும் அதிகமான பாசத்தை கொடுக்கும், எழுபத்தி ரெண்டு அடி சிறப்பான பாக்கியமான வாழ்க்கையை வாழ வைக்கும், எழுபத்தி நாலு அடி பிரபலமான வாழ்க்கையும் பிரபலமான நபர்களுடைய விருந்தோம்பலையும் ஏற்படுத்தும், எழுபத்தைந்து அடி சிறப்பான சுகம் உண்டு, அற்புதமான ஆயுள் உண்டு, எண்பது அடி லட்சுமி கடாசமான வாசல் அது. எப்போதும் செல்வம் குறையாமல் வீட்டில் லட்சுமி கடாசம் இருந்து கொண்டே இருக்கும். எண்பத்தி நாலு அடி சௌபாக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழக்கூடிய வாய்ப்பை அந்த வீடு ஏற்படுத்தி தரும். எண்பத்தெட்டு அடி சௌபாக்கியத்துடனும் நீண்ட ஆயுளோடும் வாழ வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எண்பத்தொம்போது அடி பல வீடுகள் பல வீடுகளுக்கு அவரை முதலாளியாக்கும்.
தொண்ணூறு அடி சிறப்பான பாக்கியத்தை கொடுக்கும். தொண்ணூத்தொரு அடி மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை கொடுக்கும். தொண்ணூற்றி ரெண்டு அடி ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கும். தொண்ணூற்றி மூணுலேருந்து நூறு அடி மட்டும் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.